ஸோ 2024 குரூப் 4 எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரே ஒரு விஷயந்தான், என்னென்னா ஃபோக்கஸ். ஸோ இந்த ஃபோக்கஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் கீப் ஆன் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2024 குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, நிறையா வந்து குழப்பத்தில் இருப்பாங்க, நிறைய எண்ணங்கள் வந்து தலையில் ஓடிட்டுருக்கோம். ஸோ அவங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள். ஸோ நம்மளை சுற்றி வந்து சின்ன சின்ன பிரச்சனை கூட என்ன பண்ணிப்பாங்கன்னா மைண்டுக்குள்ளே போட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. ஃப்யூச்சரை நினச்சி நிறைய பயப்படுவாங்க. எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இருந்தாலுமே அவங்களுக்குள்ள ஒரு பயத்தை வச்சுக்கிட்டே என்ன பண்ணுவாங்க, அவங்க கீப் ஆன் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் நிறைய இடத்துல ஆகிட்டே இருக்கும். ஒரு 2 மணி நேரம் படிக்கிறாங்கன்னா அதில் 1/2 அன் ஹவர் வந்து மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் ஆகிட்டே இருக்கும். இதுக்கு நடுவில் யார் ஃபோக்கஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மெயின்டைன் பண்ணுறீங்களோ அவங்களால மட்டும் கண்டிப்பாக குரூப் 4, குரூப் 2, குரூப் 1ல் பாஸ் பண்ண முடியும். அவங்களால மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஸோ வரக்கூடிய நாட்கள் ஃபோக்கஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் மைண்டுக்குள்ளே எடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு நீங்களே வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. எப்போல்லாம் வந்து உங்களுக்கு மைண்டு வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆகுதோ, எப்போல்லாம் மைண்டு டைவெர்ட் ஆகி வேற எங்கேயோ போகுதோ, அந்த டைம் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். நல்லா கேட்டுக்குங்க. நமக்குள்ள சின்னதாக குட்டியாக ஒரு குட்டி சாத்தான் உட்காண்ட்ருக்கான். எங்கே உட்காண்ட்ருக்கான்? நம்ம மனசுக்குள்ளே சின்னதாக குட்டி சேரில் குட்டியாக உட்காந்துட்டு இருக்கான். அவன் என்ன தெரியுமா பண்ணுவான்? எப்போல்லாம் நம்ம வந்து டவுன் ஆகுறோமோ, எப்போல்லாம் நம்ம மைண்டு அவனை திரும்பி பார்க்குதோ, ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிவிடுவான், அவன் வேலையை அவன் காட்ட ஆரம்பிச்சிடுவான். என்ன பண்ணுவான்? ஓகே, நம்மளை லைட்டாக திரும்பி பார்க்குறான், இவனை வந்து நான் அப்படியே மைண்டை டைவெர்ட் பண்ணிவிட்டு இவன் ஜோலியை முடிச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நெகட்டிவான விஷயங்கள் வந்து நம்ம பார்க்குற சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு நெகட்டிவாக ஃபீல் ஆகிற மாதிரியான விஷயங்கள் வந்து கொண்டு வர வச்சுருவாங்க. அது நம்ம மனசுக்குள்ளே குட்டியாக சேர் போட்டு குட்டி சாத்தான் உட்காந்துட்ருக்கான், அவன் பண்ணக்கூடிய விஷயம். ஸோ நாம் அவனுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணவே கூடாது. அவன் நம்மளை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பான், கீப் ஆன் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பான். ஏன்னா அவனுடைய வேலையை என்னென்னா நம்மளுடைய நேரத்தை அவனுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறது தான். அவன்னா யார்? அவன் என்ன அவனுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறதா என்ன அர்த்தம்? அவனையே நினச்சிட்டு இருக்குது. அவனா இந்த இடத்துல யார்? பிரச்சனைகள், எண்ணங்கள், நம்மளோட நேரத்தை வந்து வீணடிக்கிறது. ஸோ நேரத்தை நம்ம வீணடிக்கிறோம்னாலே நாம் அந்த குட்டி சாத்தானுக்கு நம்ம டைம் ஒதுக்குற மாதிரி தான். ஸோ வரக்கூடிய நாட்கள் மைண்டில் ஒன்று வச்சுக்கோங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணாலும் சரி, எவ்வளோ மெட்டீரியல்ஸ் டவுன்லோட் பண்ணாலும் சரி, எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தாலும் சரி, அதை நீங்கள் பயன்படுத்தினா மட்டும்தான் நீங்கள் பாஸ் பண்ண முடியும். ஸோ மெட்டீரியல் டவுன்லோட் பண்ணுறது முக்கியம் கிடையாது, அதை பயன்படுத்தி படிக்கணும்.
டெஸ்ட்டு பிடிஎஃப் கிடைச்சா போதாது, அதை நீங்கள் என்ன பண்ணணும், டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கணும். அதனால தான் நம்ம இந்த லைவ் டெஸ்ட்டு, ஸோ ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம ஏன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறோம்னா, ஸோ உங்களுடைய சக்ஸஸ் அப்படிங்கிறது சடனாக கிடைச்சிடாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கிடைக்கும். உங்களுடைய சக்ஸஸை வந்து நீங்கள் ஒவ்வொரு பர்சன்டேஜாக தான் இன்க்ரீஸ் பண்ண முடியும். எடுத்ததுமே வந்து கோபுரத்தில் உட்கார முடியாது. நீங்கள் செதுக்கணும். ஒவ்வொரு விஷயம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், செதுக்கணும். அந்த செதுக்கிறதுக்கு நமக்கு ஃபோக்கஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப தேவை. எப்போல்லாம் மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் ஆகுதோ நீங்களே உங்களை சொல்லிக்கங்க, டேய் போகாத, அவனை திரும்பி பார்க்காத, ஃபோக்கஸ் பண்ணு, நம்மளோட நேரத்தை அழிச்சு விட்ருவான், நமக்கான நேரத்தை அழிச்சு விட்ருவான். இல்லை நம்ம ரொம்ப வந்து உஷாராக இருக்கும்போது பட்சத்தில் என்ன பண்ணுவான், நமக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணி விட்ருவான். உடம்பு சரியில்லாமல் இவனை போட்டு 2 நாளை வந்து படிக்கூடாமல் பண்ணு, அடுத்து 3வது நாள் ஆட்டோமேட்டிக்காக அவனே ஒரு குழப்பி படிக்காமல் விட்ருவான் அப்படின்ட்டு அந்த மாதிரியான சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணுவான். எதுக்கும் தலை அசைச்சிடக்கூடாது. என்ன நீ என்னை வந்து உடம்பு சரியில்லாமல் பண்ணுற, அதையும் தாண்டி நிற்பண்டா, 2 நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 3வது நாள் அதை விட பெஸ்ட்டாக வந்து நிற்பங்கிற மாதிரியான உறுதி நமக்குள்ளே மனசில் இருக்கணும். அது நானும் கீப் ஆன் ஃபாலோ பண்ணுவேன், நீங்களும் கீப் ஆன் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக 2024 உண்மையாக கஷ்டப்படக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் இருக்குது. இப்போ குரூப் 2வில் விட்டவங்களுக்குலாம் ரொம்ப மனசு வருத்தமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் மனசில் ஒரே ஒரு விஷயம் எடுத்து வச்சுங்க, குரூப் 2ல் நான் விட்டுட்டுனா ஓகே, ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ண மெயின்ஸு என் பெஸ்ட்டை தான் நான் கொடுத்தேன், இருந்தாலும் எனக்கு கிடைக்கல. அடுத்து வரக்கூடிய குரூப் 4ஓ குரூப் 2ஓ இதை விட பெஸ்ட்டாக, குரூப் 4லாம் சும்மா ஜஸ்ட் பாஸ்லாம் கிடையாது, சொல்லும்படியான மார்க் எடுத்து நான் காட்டுறேன். குரூப் 2வில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை தாண்டி நான் வந்து என் பெஸ்ட்டை நான் கொடுக்குறேன். ஏன்னா ஏற்கனவே நான் ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கேன், என் எக்ஸ்பீரியன்ஸை தாண்டி நான் பெஸ்ட்டு என் பெஸ்ட்டு நான் கொடுக்குறேன். குரூப் 4ல் நான் இத்தனை மார்க்குன்னு நான் சொல்லும்போதே 4 பேர் திரும்பி பார்க்குற அளவுக்கு என்னுடைய ஸ்கோரை நான் எடுத்து காட்டுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மெயின்டைன் பண்ணுங்கள். இது எல்லாமே எப்போ சாத்தியமாகும்னா, உங்களுடைய பயிற்சி காலத்தில் 50% நீங்கள் தாண்டினா மட்டும்தான் நீங்கள் எதுவாக இருந்தாலுமே டிசைட் பண்ண முடியும். உங்களுக்கான எலிஜிபிளே அந்த 50% தாண்டினா மட்டும்தான். அந்த 50% தாண்டுறதுக்கு கூட நீங்கள் தடுமாறுனீங்க அப்படின்னா லைஃப் லாங் நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் வாங்கவே முடியாது. அந்த 50% தாண்டணும். மொதல் 3 மாதம் ஃபுல் ஃபோக்கஸ்டாக நீங்கள் படிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பயம் என்ன வேணால் இருக்கட்டும், சார் நான் படித்தது மறக்குது, okay what ever it is, படித்தது மறக்க தான் செய்யும், படிக்க படிக்க மறக்க தான் செய்யும். மொதல் 3 மாதம் உங்களால் பெஸ்ட்டு, அடுத்தடுத்து படிச்சுக்கிட்டே வாங்க. 3 மாதத்துக்கு அப்புறம் எல்லாமே வந்து சார் ஒரு மாதிரி குழப்பமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் ரிவிஷனுங்கிற ஒரு பார்ட் வரும்போது தான் நீங்கள் படித்தது எல்லாமே வந்து உங்களுக்கு ரீகால் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். படிக்க படிக்க குழப்பமாக தான் இருக்கும். செகண்ட் ஸ்கெடியூல் படிக்கிறப்ப ஃபஸ்ட் ஸ்கெடியூல் மறக்கும், மூணாவது ஸ்கெடியூல் படிக்கிறப்ப ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் மறக்கும், ஃபஸ்ட்டு படம் படிக்கிற மூணாவது படம் படிக்கிறப்ப ஃபஸ்ட்டு படம் மறக்கும், சயின்ஸ் படிக்கிறப்ப மேக்ஸ் மறக்கும், மேக்ஸ் படிக்கிறப்ப தமிழ் மறக்கும். மறக்கிற மாதிரியே தான் இருக்கும், வேறு வழி கிடையாது. ஏன்னா நம்ம படிக்கக்கூடிய சிலபஸ் வந்து ரொம்ப பெருசு. அப்போ அடுத்தடுத்த விஷயங்கள் கொண்டு வந்துட்டே இருங்க. ரிவிஷன் அப்படிங்கிற ஒரு பார்ட் வரும்போது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக போயிடும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம ப்ராக்டிஸ் கொடுப்போம்.
இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு இயலுக்கும் நம்ம எப்படி ப்ராக்டிஸ் கொடுக்குறோமோ, அதுக்கப்புறம் ஒன்ஸ் நம்ம எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் 105 நாட்கள் முடிச்சதுக்கப்புறம் புக் வைஸ் போடு 6th standard ஃபுல்லாக இந்த வாரம் ஃபுல்லாக 6th ஸ்டாண்டர்டாக தமிழ் ஃபுல்லாக லைவ் டெஸ்ட். அடுத்த நாள் வந்து பார்த்தோன்னா அடுத்த வாரம் ஃபுல்லாக 7th standard ஃபுல்லாக லைவ் டெஸ்ட். சும்மா உங்களுக்கு அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு சலிச்சு போய் இதாண்ட ஆன்சர் நீங்கள் போடுற அளவுக்கு தயார்படுத்திடலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், 50% கடந்து வந்திருக்கணும். பாதி தூரம் கடந்து வந்தால் மட்டும்தான் நீங்கள் படித்ததை இன்னமும் ஸ்ட்ராங்காக்க முடியும். நீங்கள் படித்தா மறக்குது, இயர்ஸ் மறக்குது, அப்படி தான் மறக்கும். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எனக்கு மறக்கவே மறக்கலைங்கிறதுக்கு நம்ம என்ன கம்ப்யூட்டரா இல்லை ரோபோவா? கிடையாது, இல்லை மனுஷங்க தானே, மறக்க தான் செய்யும். அதை திரும்ப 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 பதிவு பண்ணும்போது தான் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அது ஞாபகத்துக்கு வரும். அது எல்லாமே பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஒரு சுற்று, ஒரு சர்க்கிள் சுற்றிட்டு வரணும். அப்போ தான் அந்த சர்க்கிளை இன்னமும் ஸ்ட்ராங்காக்க முடியும். அதுதான் ரிவிஷன் பார்ட். அதனால் ஃபஸ்ட்டு 105 நாட்கள் உங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டை நீங்கள் கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டே இருங்க. அடுத்து அதை சொல்கிறேன், மொதல் 3 மாதம் உங்களுடைய களம், உங்களுடைய ஆட்டம். அடுத்த 3 மாதம் எங்களுடைய ஆட்டம். ஓகேங்களா? அது நாங்கள் பொறுப்பெடுத்துப்போம். மொதல் 3 மாதம் நீங்கள் பொறுப்பெடுத்துட்டு தயவு செஞ்சு நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் கூட நாங்கள் இருக்கோம், எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்கள் கூட நாங்கள் இருக்கோம். நீங்கள் என்ன பயப்படுறது என்ன, சயின்ஸு மேக்ஸுக்கு மட்டும் தானே, அதுக்கும் ஒரு சொல்யூஷன் நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ கொஞ்சம் இந்த சண்டே வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து கீப்பாக நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்ம அதுக்கு உண்டான ஒரு ஸ்டெப் எடுக்க போகிறோம். சயின்ஸ் வந்து டெய்லியுமே ரொட்டீனாக உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குற மாதிரி, மேக்ஸும் டெய்லி ரொட்டீன் ப்ராக்டிஸ் பண்ணுற வைக்கிற மாதிரி நான் வந்து ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அது இந்த சண்டே முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இதுக்கு KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.